என்னுடைய பேர் வந்து செந்தில்வேலன். நான் பேசிக்காக வந்து இங்கே இந்த கழிவு நீக்க பயிற்சிக்கு வரத்துக்கு மெயின் காரணம் வந்து பெங்களூரில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க யூடியூப்பில் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அதன் பேரில் தான் வந்தேன். பட் அவங்க கூட ஒன்றும் பெனிஃபிட் ஆகலை அதில். ஸோ இதில் வந்து எனக்கு மெயின் வந்து டயபிட்டிஸ் தான் இருந்தது. லாஸ்ட்டு ஒரு பதிமூணு வருஷமாக இருந்தது. அலோபதி போனேன், எல்லாத்துக்கும் போயிட்டு வந்தேன். எதுக்கு ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். எல்லாத்துக்கும் போனேன். பட் ஆனால் எனக்கு ஒன்றும் ரிசல்ட் அந்த அளவுக்கு இல்லை. நான் பேசிக்காக வந்து ராஜயோகா டீச்சர். ஆனால் எனக்கு வந்து சுகர் இருக்குது இருக்குன்னு நான் மைண்ட்லேயும் வைக்க மாட்டேன். டே பை டே என்னுடைய வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். அடிக்கடி இந்த கால் எரிச்சல், கொஞ்சம் ஸ்பெக்ஸ் போட்டால் தான் படிக்க முடியும், அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரிபிள் வந்தப்போ சரி இதை நம்ம இறைவனுக்காக சேவா பண்ணக்கூடிய இல்லையா லோன் காடி, இது ஓன் காடி கிடையாது, இதை கொஞ்சம் ரிப்பேர் இல்லாமல் இல்லையா கொஞ்சம் நல்லபடியாக ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டால் இறைவனுக்கும் நம்ம கொடுத்த மாதிரி இருக்குன்னு எனக்கு அடிக்கடி சங்கல்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் அந்த சிஸ்டர் என்ன யூடியூப்பில் சாருடைய ஒரு லிங்க் அனுப்புனாங்க. நான் அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு அட்ராக்ஷனாக இருந்தது. ஆனால் எவ்வளவோ யூடியூப்பு நம்ம பார்த்துருக்கோம், எதில் இல்லை எல்லாமே இருக்குதே. ஃபோன் நம்பர் கொடுக்கவும் பயமாக இருக்குது, எதுலையாவது ஜாயின் பண்ணி விட்ருவாங்களேன்னு அது வேறு ஒரு பயம். ஆனால் ஒரு மெத்தடு ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. இவரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஒரு தெய்வீக கலை கூட ஏற்பட்டது. சரி நம்ம போவோம். நான் சாதாரணமாக எங்கேயும் போக மாட்டேன், மெடிடேஷன் பண்ணிட்டு தான் வெளியே கிளம்புவேன். அந்த விதத்தில் பார்க்குறப்ப அது அமேசிங் ரிசல்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். போ போ அப்படின்னு எனக்கு அந்த மெடிடேஷன் ரூமில் ஒரு சங்கல்பம் வந்தது. ஆனால் சொன்னாங்க, நீ போயிடுவ இல்லையா, நீ கண்டிப்பாக போயிடுவ, அங்கே பயிற்சியும் நல்லாயிருக்கும், உன்னுடைய முயற்சியும் நல்லாயிருக்கும், ஆனால் அதில் நீ தொடர்ச்சி இருந்தால் தான் அதில் சக்ஸஸ்ங்கிற மாதிரி எனக்கு ஒரு அசரீரியாகவே ஒரு குரல் ஏற்பட்டது. சரி நம்ம அதை விடக்கூடாதுன்னு தான் எவ்வளோ ஒர்க் இருந்தது. நம்மளை சாதாரணமாலாம் வெளியே அனுப்ப மாட்டாங்க, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, எல்லாத்தையும் தாண்டிட்டு தான் வந்தேன் நான். சரி எனக்கு ஒரு பெனிஃபிட் கிடச்சிதுன்னா நான் என் லெவலில் விட மாட்டேன், கண்டிப்பாக பொதுமக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு போய் சேர்க்கணுன்னு எனக்கு பேசிக்காகவே அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு உணர்வு இருந்தது. அதன் பேரில் தான் இங்கே ஜூன் மாதம் நடந்த அந்த கழிவு நீக்க பயிற்சியில் வந்திருந்தோம். சாருடைய லெக்சர் கேட்டேன், அவர் எல்லாத்துலேயுமே தேறி இருக்கிறாரு. இதுதான் அதுதான்ங்கிறது கிடையாது, ஏ டு இசட்டு வந்து கவராக இருக்குன்னா இல்லையா, எப்படி வந்து மெடிசனுக்கு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி இயற்கையோடைய ரெப்ரசன்டேட்டிவ்னு கூட சொல்லலாம். நான் அதை தான் நான் ரொம்ப அனுபவம் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும் எவ்வளோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எவ்வளோ அழகாக கொண்டுட்டு போகிறாரு பாருங்கள். அதெல்லாம் எங்கேருந்து வந்ததோ தெரியல அந்த டேலண்டெல்லாம் அவருக்கு. ஆனால் அது கடவுள் கண்டிப்பாக டச் பண்ணுறாரு. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா யாரை ப்ரே பண்ணுவோம்? ஆ கடவுளை தானே பண்ணுவோம். மனுஷன்கிட்ட போனாவே அலர்ஜி தான், பகவான்கிட்ட போனால் தான் எனர்ஜியே வருது. ஸோ அதே மாதிரி பாருங்கள், காடோடைய ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்னு சொல்லலாம். ஸோ இவர் கொடுத்த பயிற்சியை நம்ம ஆசிரமத்தில் போயிட்டு நாற்பத்தெட்டு நாளுமே ஃபாலோ பண்ணேன்.
ஸோ இதில் எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்குறப்ப கிச்சனில் போய் சமைக்கிறது போகிறது எல்லாம் ஃப்ரீயாகிடுச்சு. பாயிண்ட் நம்பர் ஒன்று. ரெண்டாவது வந்து கேஸே எங்களுக்கு கால் பண்ணுறாங்க, என்னங்க மூ ரெண்டு மாதம் ஆகுது ஒன்றுமே பண்ணவே இல்லை, அடுப்புக்கே போகிறதே கிடையாது. நம்ம பேசிக்காக கொஞ்சம் பிரதர்ஸாக இருக்கிறதுனால, பேச்சுலராக இருக்கிறதுனால நாங்கள் வெளியெல்லாம் எதுவும் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறது கிடையாது. ஹோட்டல் இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போகிறது கிடையாது. எல்லாமே செல்ஃப் குக்கிங் தான். ஆனால் இங்கே குக்கிங்கே கிடையாது. ஆனால் எனக்கு பார்க்குறப்ப எனக்கே நல்லா தெரியுது, இந்த கால் எரிச்சல், கண்ணு பிரச்சனை எல்லாமே டே பை டே நல்லா ரெக்கவர் ஆகிட்டே இருக்குது. ஆனால் நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம பெனிஃபிட் ஆகணும்ல, அப்போ தானே மற்றவங்கள்ட்ட சொல்லணும் இல்லைங்களா? இவர் பார்க்குறப்ப ஒரு கமர்ஷியல் மெத்தடும் கிடையாது, இந்த பணம் சம்பாதிக்கணும், பேர் புகழில் வரணும், அந்த மாதிரி கேரக்டர்ஸும் கிடையாது. சரின்ட்டு இதில் ஏதோ சம்திங் is there, இது என்னங்கிறத நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் தான் தெரியுங்கிறதுல நான் ஃபார்ட்டி எயிட் டேஸுங்க ஆசிரமத்தில் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணேன். பார்த்தா பதிமூணு கிலோ காணாமல் போயிடுச்சு. எனக்கு ஆக்சுவலி பாருங்கள், நம்ம எக்ஸசைஸ் பண்ணல, வாக்கிங் போகல, ஜாக்கிங் போகல. ஏன்னா அதுக்கு முன்னாடி அதெல்லாம் பண்ணமே, வெயிட்டு குறையிலையே. ஐயோ ஒன்றுமே பண்ணல, சொன்னதை கேட்டோம். கரெக்டாக இல்லையா? அது ஒரே ஒரு விஷயந்தானே. என்ன எஃபோர்ட்டு நம்மளதாக இருந்தாலும் கூட சப்போர்ட் யார் தான் இருந்தது? டே பை டே காலையில் எழுந்து நீ சூரிய வெளிச்சல் சன்ரைஸ் பார்த்தியா, பல்லு விளக்குனியா, இந்த குழந்தைங்களை கமெண்ட்ரி கொடுப்பாங்க பாருங்கள், இல்லைன்னா உன்னை குரூப்பில் இருந்து தூக்கிடுவோம், அது வேற ஒரு பயம். டெய்லி ரிப்போர்ட் போட்டுக்கிட்டே இருப்பேன். யாராவது கேட்பாங்களா நாற்பத்தெட்டு நாள் பல்லு விளக்குனியா, நம்ம விளக்க மாட்டோமா என்ன? அதில் கூட அவர் நம்ம மேலே நம்பிக்கை இல்லைன்னா நம்ம ஒழுங்காக விளக்க தெரியலங்கிறத கண்டிப்பாக கரெக்டாக இல்லையா? இது மாதிரி நைட்டும் ரிப்போர்ட் கொடுக்கணும், காலையிலையும் ரிப்போர்ட் கொடுக்கணும், ஃபுட்டுலேயும் நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும், நீ என்ன சாப்பிட்ட அதை அனுப்பு. இதுமாரி யார் கைட் பண்ணுவா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன் இல்லையா? நான் ரியலாக எல்லாத்தையுமே பிரதர்ன்னு தான் சொல்லுவேன். ஆனால் என்னுடைய நெருங்கிய பிரதராக நான் பிரதரை நேசிக்கிறேன். இப்போ இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் நான் பண்ணக்கூடிய ஒரே ஒர்க் என்னென்னா, எங்கள் இதில் நிறைய மாத்தாசுங்கெல்லாம் இருப்பாங்க, கொஞ்சம் பாடி பாடியெல்லாம் வருவாங்க. அவங்கள பார்த்தாவே டீடாக்சேஷன் இதுதான் புத்தியில் ஓடும். ஸோ இதே மாதிரியே பயிற்சி பண்ணி கிட்டத்தட்ட முந்நூறு பேர்த்துக்கு மேலே பெனிஃபிட் ஆகியிருக்காங்க. நான் இவரை அங்கே அழைச்சிட்டு போகணும்னு நினைக்கிறேன் இல்லையா? முந்நூறு பேருங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அது அவங்க இவருடைய வா இதுவும் ரெக்கார்டு, இதை யூடியூப்பும் நம்ம அனுப்பி விடுவோம். பட் சில இது அவங்களுக்கு வந்து எல்லாமே பார்க்குறோம், நூறோட நூற்றி ஒன்று அப்படி தள்ளிடுறாங்கன்னு ஸ்பெசிஃபிக்காக எப்படி நமக்கு இவர் ட்ரைனிங் கொடுத்தாரோ ஓகேவா, அதே மாதிரியே நம்மளே வாட்ஸ்அப்பில் ரெக்கார்ட் பண்ணியே அனுப்பினேன். இதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்தது. முந்நூறு பேருனா எவ்வளோ பெரிய வேலை பாருங்கள் இது. ஆனால் அதில் என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்துக்குமே ரிசல்ட்டு பாருங்கள். ஒருத்தவங்க கூட முடியலன்னு சொல்லலை. அவங்க சொன்னாங்கன்னா அவங்க ஏதோ தப்பு நடக்குதுன்னு அர்த்தம், அது நமக்கே தெரியறது. அது நான் யாரையும் கம்பல் பண்ணலை. ஆரோக்கியம் வேணால் சொல்கிறது கேளுங்க, நம்மளை ஆன்மீகமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க, கூட ஆரோக்கியத்தையும் சொல்கிற வேண்டியது நம்ம கடமை. ரெண்டையுமே பண்ணுறப்ப அவங்களுக்கு ரொம்ப பாருங்கள், முந்நூறுங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. இது எனக்கு பேரே வந்து ஹீலர் செந்தில் வேலைன்னு வச்சுட்டாங்க. எப்படி நம்ம அந்த லைனே கிடையாது, ஜஸ்ட்டு ஃபீல் பண்ண தான் வச்சோம். யார் யாரே பேரெல்லாம் வைக்கிறாங்க, இவருக்கெல்லாம் வைக்கலாம், பட் நமக்கும் ஒன்றும் தெரியாதுல்ல அந்த விஷயங்கள் பாருங்களேன். அதாவது இப்போ தென் தென்றல் பிரதருடைய விஷயம் என்னன்னா, உங்களை வந்து ஸ்டூடெண்ட்டாக பார்க்கல, பேஷண்ட்டாக பார்க்கல, அவருக்கு சமமாக உங்களை பார்த்துருக்கிறார். அதனால தான் நமக்கு எல்லாமே தெரிய வருது. அவர்கிட்ட என்ன சரக்கு இருக்கோ அப்படியே கொடுத்துருக்கிறார் பாருங்க இல்லையா? இது ஒரு கா ஒரு வியாபாரமாக ஆக்கணும், ஒரு சேவை மனப்பான்மை இருக்குது பார்த்தீங்களா? நான் அதனால தான் நான் நான் இந்த ட்ரெஸ்ஸு கூட போட்டுட்டு வந்து நான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய மனதார நான் எப்பயுமே ப்ரே பண்ணுறப்ப அந்த மாதிரி ஆத்துமாக்கள்லாம் இந்த பாரதத்துக்கு இல்லை, அந்த உலகத்துக்கே தேவை. இது எவ்வளோ பேர் டிசீஸ்னால பிரச்சனைனால பைசா கொடுத்தாலும் நம்ம ரெக்கவர் ஆகுது. அதை பார்த்தீங்களா? நல்லா நினச்சி பாருங்கள். பயத்தினால கவுண்டரில் சின்னோண்டு கவுண்டரில் கட்டுக்கட்டாக அனுப்புகிறோம். நான் ஐசியூலலாம் இருந்துட்டு வந்திருக்கிறேங்க, நிறைய செலவுலாம் பண்ணியிருக்கிறோம், போயிருக்கிறோம். ஆனால் அதில் என்ன பெனிஃபிட் அடைஞ்சோம்? ஆனால் இதில் வந்து பாருங்களேன், என்னோட எனக்கு வந்து பதிமூணு கிலோ குறைஞ்சது இல்லையா? நான் ஸ்டில் இங்கே கூட எடை போட்டு பார்த்தேன், அதே ஐம்பத்தி ஏழு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்தது எழுபது கிலோ இருந்தது. நான் நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் ரெகுலர் ஃபுட்டில் போயிட்டேன். கொஞ்சம் அது இதெல்லாம் சாப்பிட்ணுங்கிற அந்த சங்கல்பம் வரதானே செய்யும் நம்ம. சரின்ட்டு எல்லா மெத்தட்லையும் இவர் இவர் விஷயத்த பேசிக்காக ஃபாலோ பண்ணிட்டேன். ரெகுலரில் நான் எல்லாமே போயிட்டு கூட எடை போட்டு பார்த்தா அதே ஐம்பத்தி ஏழில் தான் இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன அர்த்தமாகுது? இப்போ எக்ஸஸாக வந்து நமக்குள்ளே டாக்ஸிங் வந்து டெபாசிட் ஆகலை. டெபாசிட் ஆனாலும் உள்ளே இல்லை பாருங்க. அடுத்த நாளே அது என்ன ஆகிடுது? நான் அப்புறம் அப்படி இப்படி சாப்பிட்டா கூட வாரத்தில் பரிகாரம் தேடிக்கிறது. என்ன பரிகாரம் தெரியுமா? ரெண்டு நாள் ஃபாஸ்டிங். அப்போ தானே வேஸ்டிங் போகும். கரெக்டாக இல்லையா? கரெக்ட். யாரையும் நம்ம பிளேம் பண்ண வேணாம், நல்லா சாப்பிடுங்க, நோ ப்ராப்ளம். இவர் மெத்தடை நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலருக்கு போங்க. ஆனால் பரிகாரம் தேடிக்கிங்க, ரெண்டு நாள் வந்து ஃபாஸ்டிங் வைங்க. ஃபாஸ்டிங் வச்சிங்கன்னா வேஸ்டிங் போயிடுது, அந்த பழைய நிலைக்கு கொண்டுட்டு வந்துட முடியுது. ஒரு பெரிய அமேசிங் ரிசல்ட் இது. இது யாராலையும் கொடுக்க முடியாதுங்க இது. ஆனால் அவர் இப்போ கூட பாருங்கள், அந்த ஒரு ஈகோனஸ் இல்லாமல் பேசினார் பார்த்தீங்களா? இயற்கை நம்ம படைக்கலை, இறைவன் படைச்சது அது இல்லையா? அதை நல்ல வி விதத்தில் வந்து நம்ம புத்தியிலையும் மனசுலையும் அனுபவத்திலையும் கொண்டுட்டு வந்து சேர்த்துருக்கிறாருங்கன்னா புரியுதுங்களா இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் கூட சும்மா வந்தோம் போனோம் எடுத்துக்கிட்டோம், நீங்கள் யார்கிட்டையும் சொல்லலைன்னா நான் நம்ப மாட்டேன் நீங்கள் ஒழுங்காக ஃபாலோ பண்ணலன்னு. இதுதான் உண்மை. நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லலைன்னா ஒழுங்காக நீங்கள் ஃபாலோ பண்ணலை, உண்மையாக ஆரோக்கியத்தில் இல்லை. நான் பார்த்தேன் என்னுடைய செட்டில் ஜூனில் வந்தவங்களாம் யார் யார் என்ன மாரி இருக்காங்கன்னு. ஆனால் நைன்ட்டி பர்சன்ட் என்ன மாரி தான் இருக்காங்க. சில பேர் இப்படிலாம் இருக்கிறாங்க, நான் நம்ப மாட்டேன், அவங்க ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை. இதுதான் உண்மை. ஃபாலோ பண்ணணும், வளையணும். அந்த வெஜிடபிள் கட்டிங்கெல்லாம் டைமண்ட் பீஸு கட் பண்ணுறதெல்லாம் உண்மையாங்க அவ்வளோ டைம் எடுக்கும் நமக்கு. இதில் என்னென்னா, நான் பிரசாதம் வந்து குக்கிங்கே பண்ணவே இல்லை. இறைவனுக்கு கூட நெய்வேத்தியம் பண்ணினது எல்லாமே நேச்சுரலாக தான் போட்டோம். அந்த நாற்பத்தெட்டு நாளில் வாரத்தில் ஒரு நாள் எங்களுக்கு வந்து போகு டேன்னு சொல்லுவாங்க. அதில் நமக்கு என்ன ஒரு டைரக்ஷன் கொடுத்தாரோ காட், ஏன்னா காடு நமக்கு கொடுத்தாரு இல்லை, எல்லாத்துக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ண ஒரு ஐம்பது பேர்த்துக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னா கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள் எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்குது. எல்லா வெஜிடபிள்ஸும் அதே மாதிரியே உட்காந்து கட் பண்ணி நீட்டாக எல்லாத்துக்கும் கொடுத்தேன். அதுக்கப்புறமா தான் அவங்க என்ன பண்ணாங்க, பிரதர் உங்களுக்கு வெயிட்டு குறையிறதோ நல்லா ஆக்டிவாக இருக்கிறீங்க, நல்லா கிளாரிட்டி இருக்குது இல்லைங்களா. இப்போ நான் நார்மலாக வந்து ஃபோர் ஓ கிளாக் வந்து நாங்கள் மெடிடேஷன் பிரம்ம முகூர்த்தம்னு எழுந்திருப்போம். ஆனால் இதில் ஒரு காட் கிஃப்ட் என்னன்னா ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறேன். எவ்வளோ பெரிய எனர்ஜி பாருங்கள் இது. அந்த டைமுங்கிறது அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸ் டைமு. நம்ம ஃப்ரீக்குவன்சிக்கும் காடுக்கும் நமக்கும் உள்ள ஒரு ஃப்ரீக்குவன்சி கரெக்டாக செட் ஆகும். அந்த மெடிடேஷன் பவர் ஆகட்டும், ஃபுட்டு வந்து பாருங்கள், அது நேச்சரே கிடையாதுங்க. நேச்சர்னு சொல்லாதீங்க, அதுக்கு பேர் ஃபியூச்சர்னு சொல்லுங்கள். எப்படி உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நீங்கள் நேச்சரே கொண்டுட்டு வரீங்க. கரெக்டாக இல்லையா? நம்ம பாடி இப்படி ஒத்து வருது பாருங்களேன். இதை விட என்ன ஆச்சுன்னு தெரியுமா, உன்னுடைய ஸ்டாமினா ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு எனக்கு கிளாஸ்க்கு வர ஒரு டாக்டர் சொன்னார். ஸ்டாமினா குறையிற அதிகமாக இருக்குது குறையுதுங்கிறது நமக்கு என்ன தெரியும், அவர் நாலேஜில் பேசினார். அப்படியா இருந்தால் நீ வந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வாக் பண்ணி காமி, எந்த வாட்டர் கீட்டர் எதுவும் எடுக்கக்கூடாது, அப்படியே வந்து பாருன்னார். இவர் என்ன சொல்கிறதுன்னு நான் என் கூட ஒரு பிரதர் இருந்தார். அவர் ரொம்ப நாளாக திருப்பதி போகணும் திருப்பதி போகணும்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த டைமில் நான் ஃபாஸ்டிங்கில் இருந்தேன். பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்டெப்ஸுன்னு நினைக்கிறேன் திருப்பதி. பாருங்கள், ஃபாஸ்டிங்கில் ஏறி போனேன். இவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். அப்போ அப்பயே தெரிஞ்சுக்கிட்டேன், இவர் என்ன ஸ்டாமினா ரிப்போர்ட் நம்ம கொடுக்கறது, நம்ம ரிப்போர்ட்டு நமக்கே தெரியுதுல்ல இல்லையா? பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படி இல்லையா, அது இவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்ம ஃபாஸ்டிங் அந்த டைமில் ஒரு ஒரு லிட்டரு தான் பாட்டில் எடுத்துகிட்டு போனேன் நான். மேலே போயிட்டோம் மூன்றரை மணி நேரத்தில். இவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இதெல்லாம் ஒரு இதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியலைங்க. ஆனால் அமேசிங் ரிசல்ட். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாதவங்க உண்மையை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி தெரியாதவங்க இதை பற்றி பேசவே பேசாதீங்க யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு. ஏன்னா அவங்க வந்து இங்கே குணமாகணும்னு கணக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சாபத்துக்கு நீங்கள் ஆளாகாதீங்க தயவு செஞ்சு. அதை தான் நான் சொல்லுவேன். உங்களால் ஃபாலோ பண்ண முடியலையா திரும்பி அதை தகுதியை வளர்த்துட்டு பேசுங்க. ஆனால் ஃபாலோ பண்ணாமல் தயவு செஞ்சு நெகட்டிவாக யார்கிட்டையுமே பேசிடாதீங்க. அது ஒரு இது பெரிய மெசேஜ். இது ஃபாலோ பண்ணால் பேசுங்க, ஃபாலோ ஃபாலோ பண்ணலையா நீங்கள் இதை பற்றி யார்கிட்டையுமே தயவு செஞ்சு பேசவே வேணாம். ஏன்னா அவங்க வந்து யார் மூலயமாவது யா யூடியூப் மூலயமா ஏதோ ஒரு லிங்கில் வந்து பெனிஃபிட் ஆகிறவங்களை நீங்கள் தயவு செஞ்சு கெடுத்துடாதீங்க இல்லைங்களா? என்னை பொறுத்தளவு நீங்கள் கைட் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் ஒரு வாட்டியாவது அவங்கள வந்து இந்த டைரக்ட் பயிற்சியில் வந்து லிங்க் பண்ணுங்க. சில பேர் இப்போ நான் வாங்குங்கிறேன், யாரும் வரமாட்டுறாங்க. அதுதான் ஒரு, ஏன்னா இதில் பெனிஃபிட் ஆகுறாங்க. யாரை பார்த்தாலும் எட்டு கிலோ பத்து கிலோ. இப்போ நான் சொன்னால அந்த முந்நூறு பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்தேன்னு பாருங்க, எட்டு கிலோ அசால்ட்டாக பேசுகிறாங்க. பத்து கிலோ குறைஞ்சிருச்சு, ஏழு கிலோ காணும், ஆறு கிலோ காணும். ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுங்களேன். ஒரு நாளைக்கு ஆஃப் கேஜி வந்து நான் இனிமேல் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒரு தாட்ஸ் வருதுன்னா, இனிமேல் யாருக்கு பயிற்சி சொல்ல பண்ண வரணும், உங்களுக்கு ஒரு கிலோ குறையணுமா ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு கொடுத்துருன்னு கேட்க போகிறேன் நான். கரெக்டாக இல்லையா? நல்லா நினச்சி பாருங்க, பெரிய பிஸ்னஸ் தானே இது. ஒரு கிலோ குறைஞ்சா ரெண்டாயிரம் ரூபாய் நீ கொடுத்தே ஆகணும். அப்படியாவது ஃபாலோ பண்ணிட்டோமே, நம்ம வாங்கி என்ன பண்ண போகிறோம்? ஆயிரமா நமக்கு முக்கியம், பல ஆயிரங்களை உருவாக்குறது தான் நம்மளுடைய முக்கியம். இதுமாரி நல்ல ஒரு விஷயம் காடு கொடுத்துருக்கிறாரு. அதை பிரதர் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் வழியில் நம்ம கா கடவுள் எங்கே இருக்கிறாரு, எனக்கு ஆரோக்கியத்தை கூட அதை கூட இது கூடன்னு அப்படி அப்படியே அவர் ஏதோ ஒரு டைரக்ஷனில் தேடிக்கிட்டு இருந்தோம். ஸோ நமக்கு இந்த நேச்சர் பற்றி பிரதர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை விட வந்து பகவதி அந்த சிஸ்டருக்கு ரொம்ப நம்ம கடமைப்பட்டிருக்கோம்.
இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்களா, அது மாதிரி இன்னொரு பிரதர் இருக்கிறாங்க, சென்னியப்பன் பிரதர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து ஃபீல்டில் வர்றப்ப அவங்க லைனில் இருக்கிறாங்க. மற்றபடி ஃபீல்டில் போகிறப்ப சேவாதாரியாக இருக்கிறாங்க. எல்லா சேரும் எடுத்து இவங்க போடுறாங்க. நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். அப்போ அந்த சேவை மனப்பான்மையும் இருக்குது அவங்களுக்குள்ள, புரியுதுங்களா? இல்லை அப்புறம் பார்த்தேன் நம்ம தென்றல் பிரதர் வந்து அந்த கீழே யூஸ் மீ இருக்குதுல்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணீங்களே தவிர அதை பார்க்கவே இல்லை. இவர் எடுத்து உதறி போட்டார், அதையும் கண் கூட பார்த்தேன். இதாங்க இதாங்க ஒரு ஒரு விஷயம் மக்களுக்கு போய் சேரணும்னா பேசிக் விஷயம் இதுதான். அந்த சேவாங்கிறது வந்து கமர்ஷியலாகவோ எக்ஸ்பெக்டேஷனோ இல்லாமல் பொதுமக்களுக்கு போய் சேரணும். அவர் செஞ்சும் காமிச்சிட்டாரு, ப்ராக்டிக்கலையும் காமிச்சிட்டாரு. இப்போ நல்லா பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டோம், முயற்சிக்கு செலவு பண்ணி இங்கே வந்துட்டீங்க. இனிமேல் இன்னொரு விஷயம்னா தொடர்ச்சிங்கிறது யார் கையில் இருக்குது? இந்த கை கிடையாது, உங்கள் புத்திங்கிற கையில் இருக்குது. இது யோசிக்கணும் அடிக்கடி, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா இருந்தால் யாருக்கு நல்லது? நல்லா நினச்சி பாருங்க இல்லையா? உங்கள்கிட்ட எல்லாம் இருக்குது, அனுபவிக்க முடியுதா முன்ன? நல்லா நினச்சி பாருங்கள். ஆரோக்கியம் பெரிய சொத்துங்க. Ever healthy, ever wealthy, ever happiness இருக்கணும்னா நேச்சர் வழியில் போங்க. எனக்கு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ்லாம் ஆகும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த டிஸ்டர்பன்ஸே ஆக மாட்டேங்குது. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் வரமாட்டேங்குது. ஏன்? வேஸ்ட்டே இல்லையே இல்லையா? நான் ஆக்சுவலி மைண்டில் வேஸ்ட்டு வைக்க மாட்டேன். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, உடம்புலையும் வேஸ்ட் இல்லாமல் ஆக்கிவிட்டார். இப்போ பேலன்ஸாக இருக்கிறதுல என் லைன் கிளியராக இருக்குதா இல்லையா? ஸோ அதனால் எல்லாமே பண்ண முடியுங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற விஷயமே கிடையாது இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் இதோட எனக்கு அறுபது நாள் முடிஞ்சிருக்குது. ஷாம்புனா நான் ரொம்ப பிரியமாக போடுவேன். ஷாம்பே விட்டாச்சு, சோப்பு விட்டாச்சு, பேஸ்ட்டு விட்டாச்சு, இன்னும் என்ன விடணும்? ஆனால் அதே மெத்தடை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நார்மல் ஃபுட்டு போனாலும் நான் ரொம்ப கவனம் வைக்கிறது வந்து அந்த ஆயில் புல்லிங், நம்ம கையால் நம்ம பல்ல பேச பாருங்களேன். எனக்கு இந்த இடத்துல இந்த பல்லை எடுக்கணுன்ட்டாரு, பன்னெண்டாயிரரூவா வந்து கேஷ் கட்ட சொல்லிட்டார். என் கூட இருக்கிற பிரதருக்கு தெரியும் வள இல்லையா? நான் இருக்கிறது ஆழ்வார் திருநகர், அப்பாயின்மெண்ட்டும் வாங்க போகிறேன் நான், புரியுதுங்களா இல்லையா? ஆனால் எனக்கு மனசு உறுத்துது, நம்ம தென்றல் ஐயா சொல்கிறதுல ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன் தப்பு பண்ணியிருக்கேன். ஒரு டைம் தான் இப்போ ஆயில் புல்லிங் பண்ணேன். இப்போ ரெண்டு டைம் ஆயில் புல் புல்லிங் பண்ணிவிட்டு ப்ரெஷ்ஷும் கொஞ்சம் கொஞ்சம் இடையில லைட்டாக அப்படி இப்படி பண்ணுவோம். ஏன்னா நமக்கு பழக்கம் கொண்டுட்டு வர வரைக்கும் கொஞ்சம் நம்ம விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் அந்த பல்லு வலி எங்கே போச்சுன்னு தெரில, அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. அதே பல் டாக்டர்கிட்ட போய் நாங்கள் ஒரு ப்ரோக்ராமுக்காக அவரை மீட் பண்ண போயிருந்தேன். அந்த பல்லு எடுத்தியா இல்லையா, அது இன்ஃபெக்ஷன் ஆகிடும்னாரு. அவர்கிட்ட காமிச்சான். அவர் அங்கேயே ஸ்பாட்லேயே டெஸ்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னாரு. நான் ஒன்றுமே பண்ணல, உண்மையாக அதுக்கு நடந்துக்கிட்டேன், விசுவாசமாக நடந்துக்கிட்டேன். ஏன் பல்லுங்கிறேன், என் பல்லை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். கரெக்டாக இல்லையா? இது நம்ம நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு பாடி முக்கியமாக இல்லைங்களா? அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும், பரிபாலனை பண்ணணும். மற்றவங்களுக்கு ஆரோக்கியத்தை சொல்கிறத விட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் அனுபவத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய முக்கியமான குறிக்கோள் இல்லையா? நீங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க இல்லையா? இப்போ எனக்கு இன்னொரு ரிசல்ட் என்னென்னா, அதில் சுகர் வந்து நார்மலுக்கு வந்துருச்சுங்க இல்லையா?
நான் வந்து டைப் ஒன்றில் இருந்தேன், இன்சுலின் எடுத்துகிட்டு இருந்தேன், புரியுதுங்களா? மெடிசன் கிடையாது, இன்சுலின் எதுவும் கிடையாது, எந்த டாக்டர் அட்வைஸும் கிடையாது, புரியுதுங்களா இல்லையா? பாருங்கள், இதெல்லாம் பெரிய அமேசிங் ரிசல்ட்டுங்க. இதெல்லாம் இதெல்லாம் யாரும் ஆனால் ஒன்று பாருங்கள், சில பேர்த்துக்கு சொன்னால் உள்ளே போக மாட்டேது. பிராப்தி இருக்கிறவன் வந்து எடுத்துக்குவாங்க, இது மட்டும் பக்கா பண்ணீங்க. பிராப்தி இல்லாதவன் ஆரோக்கியத்தில் கூட சாபம் உள்ள ஆத்மாக்கள்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இயற்கையை அழிச்ச ஆத்மாக்கள், இதுக்கெல்லாம் உள்ளே போகாது. இருந்தாலும் அது மேலே கூட சுப பாவனை வைங்க. ஒரு பத்து வாட்டி சொல்லுங்கள், ஒரு இருபது வாட்டி சொல்லுங்கள், ஃபாலோ பண்ணுவாங்களே. இப்போ நான் ஃபாலோ பண்ணது வெளியே யாரையுமே நான் பார்க்கல. என்னுடைய மொபைலில் பார்த்தா முந்நூறு கான்டாக்ட்ஸ் இருந்தது. முந்நூற்று முந்நூறு பேர்த்துக்குமே எஸ்எம்எஸ். இப்படி தான் நான் அந்த சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணேன். தெரியாதவங்க ஒருத்தவங்கள்ட்ட மண்டையை போட்டு குடையிறதை விட நம்ம காண்டாக்டில் இருக்கிறவங்க அவங்க நல்லா இருந்தாவே அவங்க சொல்லுவாங்கள்ல. ஸோ இது ஒரு பெரிய விஷயம். இதோடைய ரிசல்ட்டை வந்து பிரதர் கூட எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் பல ஜென்மத்துக்கு இவர் ஆரோக்கியமாக இருப்பார், அது வேணால் கேரண்டி. எத்தனை ஜென்மம் எடுக்கிறாரோ அத்தனை ஜென்மத்துக்கும் இந்த ஆத்மா ஆரோக்கியமாக. ஏன்னா இவங்க இவ்வளோ பேர்த்தோடைய பிளஸ்ஸிங் அவர் வாங்கிட்டார்ல இல்லையா? நல்லா நம்மளுடைய வேலை என்ன, சிட்டிங் அண்ட் கெட்டிங். அவர் எவ்வளோ அவர் கணக்கு ஏங்க எல்லா எல்லாத்தையும் பேசுகிறாருங்க. பணத்திலிருந்து பணம் வரைக்கும் பேசுகிறாரு. இவ்வளோ நாலேஜு எனக்கு புரியல எனக்கு. ஓகே, இவங்க பேர் பாருங்கள், பகவதி அம்மா. பகவான் தான் அவர் கூட இருக்காருன்னு நினச்சிட்டு இருந்தா பகவதி அம்மாவும் இருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு பெரிய கிரெடிட் தானே. இவங்க டீம் பாருங்களேன், இவங்களுடைய டீம் எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு பார்த்தீங்களா? பல பேர்த்துடைய ட்ரீம் சக்ஸஸ் ஆகணும். எப்படி இந்த டீம் எவன் நம்ம ஆரோக்கியமாக ஆகணும்னு ட்ரீமில் தானே இருந்தோம். இவங்க நல்ல ஒரு டீம் அமைஞ்சிருக்கா, நல்லா ஒரு கிளாப் பண்ணலாமே இல்லை? எல்லாம் உழைக்கிறாங்க, எல்லாம் பக்காவாக உழைக்கிறாங்க இல்லைங்களா? ஓகேங்களா? ஆனால் நல்ல விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் யாரையும் ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கல, ஏன்னா என்னுடைய ஃபேமிலின்னு நான் நினைக்கிறேன், புரியுதுங்களா? ஆரோக்கியம் இல்லாதவன் என் ஃபேமிலி கிடையாது. ஆரோக்கியப்படி இருந்து மற்றவங்களுக்கும் அதை வழி நடத்துகிறாங்க பாருங்கள். நீங்கள் தான் என்னுடைய உண்மையான ஃபேமிலி. ஓகேங்களா? மிக்க நன்றி, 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 நன்றி.